அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில் ஏராளமான நபிமார்களின் வரலாறுகளை நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த நபிமார்களின் வரலாறுகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாயிர் ருசுல், ஏராளமான நபிமார்களை பற்றிய செய்திகளை உங்களுக்கு நாம் சொல்லித் தருகிறோம். மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக வஜாஅக ஃபீ ஹாதிஹில் ஹக்கு வ மௌஇலத்துன் வ திக்ராலில் மூமினீன். அந்த வரலாறுகளின் வழியாக உங்களுடைய உள்ளங்கள் உறுதிப்படும், உங்களிடத்திலே உண்மை வந்து சேரும், பல்வேறு வகையான பாடங்களும் படிப்பினைகளும் கிடைக்கும், மூமின்களுக்கு அதிலே நினைவூட்டலும் இருக்கிறது என்று நான்கு முக்கியமான நன்மைகள் அந்த வரலாறுகளின் வழியாக நமக்கு கிடைப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வரலாறு என்பது வெறுமனே கதை கேட்கிற தொனியில் கேட்கப்படுகிற உணர்ச்சி பூர்வமான நம்முடைய முன்னோர்களின் பெருமைகளை பேசுகிற செய்திகளின் தொகுப்பு அல்ல. நம்முடைய சமகால வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற பண்பாடுகளை, நடவடிக்கைகளை, வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான பாடங்களும் படிப்பினைகளும் நிறைந்தவைகள் தான் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற வரலாறுகள் எல்லாம். அப்படிப்பட்ட வரலாற்றில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. யூசுப் என்கிற பெயரிலேயே திருக்குரானிலே ஒரு அத்தியாயத்தை, ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிறான். 12வது அத்தியாயம் சூரா யூசுப் என்ற பெயரிலே அருளப்பட்டிருக்கிறது. அந்த அத்தியாயத்தில் யூசுப் நபியினுடைய வரலாற்றின் பல்வேறு செய்திகளை, பல்வேறு கட்டங்களை மிக விரிவாக விளக்கமாக அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். யூசுப் நபியினுடைய வரலாறு நிறைய பாடங்கள் நிறைந்த வரலாறு. ஆரம்பத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சகோதரர்களால் அவர்களுடைய பொறாமையினால் துன்பப்படுத்தப்பட்டு பெரும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்ட நேரத்தில் அந்த வரலாற்றை படிக்கும் பொழுது நமக்கெல்லாம் யூசுப் நபியினுடைய பொறுமை எவ்வளவு அலாதியானது என்பது அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு அவங்க மிஸ்ர தேசத்தில் எகிப்தில் குடியேறிய பிறகு அந்த அவங்க எந்த வீட்டில் குடியிருந்தாங்களோ அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணியே தப்பான முறையில் அவங்கள அடைய நினைத்த பொழுது அதிலிருந்து அவர்கள் தப்பித்து ஓடிய நிகழ்ச்சியை படிக்கிற நேரத்தில் ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு தேவைப்படக்கூடிய ஒழுக்கம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் அதற்கான வழிமுறைகளையும் நபி யூசுப் நபியிடமிருந்து நாம் பாடமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு பிறகு அந்த நிகழ்விலிருந்து அவர்கள் குற்றமற்றவர் என்று தெரிந்ததற்கு பிறகும் கூட, இந்த மாதிரி எனக்கு நீ ஒத்துழைக்காவிட்டால் உன்னை நான் ஜெயிலில் அடைப்பேன், நீ சிறை கம்பிகளில் போய் சித்திரவதை அனுபவிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு அந்த பெண்ணு மிரட்டிய நேரத்தில் அஹப்பு சிஜ்னு அஹப்பு இலையும் இம்மா எதுவுனி இலை, நீங்க கூப்பிடுற இந்த தப்பான வழிமுறையை விட எனக்கு சிறைச்சாலை எவ்வளவோ பெருசு அப்படின்னு சொல்லி சிறையில போய் செய்யாத குற்றத்துக்காக வேண்டி தண்டனை அனுபவித்த நேரத்துல யூசுப் நபியினுடைய ஒழுக்கமும் உறுதியும் நம்ம அதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு ஒரு கட்டத்துல நீங்க விடுதலை பெற்று வெளியில வரலாம் என்று மன்னரிடமிருந்து அறிவிப்பு வந்த நேரத்துல, நான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்காத வரைக்கும் நான் இந்த சிறையிலிருந்து வெளியே வர மாட்டேன் அப்படின்னு யூசுப் நபி சொன்ன நிகழ்வை நாம படிக்கிற பொழுது யூசுப் நபி எந்த அளவிற்கு மன உறுதி உடையவராக, அழுத்தம் உடையவராக, தன் மீது குற்றமில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதிலே உறுதிமிக்கவராக இருந்தார் என்கிற அந்த மன உறுதிக்கு அதிலிருந்து நிறைய பாடங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி நிறைய பாடங்களை யூசுப் நபியினுடைய வரலாற்றிலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த யூசுப் நபியின் வரலாற்றில நாம புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு பாடம், தங்களுக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு, தமக்கு கேடு செய்தவர்களுக்கு தாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்ன என்பதை பற்றியும் யூசுப் நபியினுடைய வரலாற்றிலே நமக்கு பாடம் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நாம வாழுகிற இந்த சமகாலத்துல நாம் யாரோடு நட்பு பாராட்டுகிறோம், யாரோடு நெருங்கி இருக்கிறோம், யாரிடத்துல அன்பு செலுத்துகிறோம் என்று பார்த்தால், நம்மிடத்துல யார் அன்பு செலுத்துறாங்களோ அவங்களிடத்துல நாம் அன்பு செலுத்துறோம். யார் நமக்கு உதவிகள் செய்யறாங்களோ அவங்கள நம்ம நேசிக்கிறோம். யார் நம்மிடத்துல கருணையோடு நடக்கிறாங்களோ நாம பிரதி உபகாரமாக அவங்களிடத்திலையும் கருணையோடு நடந்து கொள்கிறோம். ஆனா நமக்கு யாராவது ஒரு கேடு செஞ்சுட்டா, தீமை செஞ்சுட்டா, நமக்கு ஒரு அநியாயம் பண்ணிட்டா, நம்முடைய பொருளாதாரத்துல ஏதேனும் மோசடிகளை செஞ்சுட்டா, ஒரு கடன் வாங்கி ஏமாத்திட்டா, அல்லது வேறு ஏதேனும் ஒரு தப்பான காரியத்துல நமக்கு எதிராக அவங்க செயல்பட்டுட்டா, அப்படிப்பட்ட மனிதர்களோடு நம்முடைய உறவு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அவர்களோடு நம்ம உறவு பாராட்டுறதே இல்லை. அப்படிப்பட்ட ஆட்களை நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கிறதே இல்லை. அவன் செஞ்சது அற்பமானதோ ரொம்ப பெரியதோ எதுவா இருந்தாலும் சரி, அவன் பெரிய துரோகி, எனக்கு ஒரு பெரிய கேடு செஞ்சுட்டான், பெரிய அநியாயக்காரன், அவன் கெட்டவன், அவனோடு என்னால் உறவு பாராட்ட முடியாது அப்படின்னு அவங்கள நம்முடைய உறவு வட்டத்திலிருந்து நம்ம நீக்கி வச்சிடறோம், ரொம்ப தூரமாக்கிறோம். எப்ப பார்த்தாலும் அவங்கள நினைக்கும் பொழுதெல்லாம் நமக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது, வெறி வருது. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு ஏதாவது பழி தீர்க்க முடியுமா அப்படின்னு பழி வாங்குவதற்கான தருணங்களை காத்திருக்கிறோம். அவர் ஏதாவது ஒரு துன்பத்துல மாட்டிட்டாருன்னு நமக்கு ஒரு செய்தி கிடைச்சு நம்ம சந்தோஷப்படுறோம். வேணும் வேணும் அவனுக்கு நல்லா வேணும், எனக்கு செஞ்சாமல, என் பிள்ளைக்கு செஞ்சான்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மாத்தம் உலகத்திலே அனுபவிக்கிறான் அப்படின்னு அவனுக்கு பழி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்போ ஒரு சூழலோ அமைஞ்சதுன்னா அதை விட்டு வைக்காம பழி வாங்கக்கூடியவர்களாக இதுதான் நம்முடைய இயல்பான கேரக்டராக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு கேடு செஞ்சவங்களிடத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க என்பதை பற்றி குர்ஆன் சொல்லி தருகிறது. ரொம்ப அற்புதமாக, ரொம்ப அழகாக.
மிக உயர்ந்த நற்குணத்தோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நடந்து கொண்டார்கள். நாம நம்மிடத்துல வளர்த்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு நாளும் நம்ம விட்டு போய்கொண்டே இருக்கிறது. நாள் செல்ல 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 நம்முடைய வயது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய உடலிலே எடை கூடிக்கொண்டே இருக்கிறது. நம்முடைய பொருளாதாரம் மேம்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய அரசியல் குறித்த அறிவு ஞானம் அதிலே பெருகி கொண்டே இருக்கிறது. இப்படி நிறைய விஷயத்துல நாம டெவலப் ஆனாலும் கூட உண்மையில நாம டெவலப் ஆக வேண்டிய ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல நான் வளர்ந்து விட்டேன் அப்படின்னு நான் சொல்றதா இருந்தா என்னுடைய குணத்துல, என்னுடைய நற்குணத்துல நான் எவ்வளவு தூரம் மேம்பட்டு இருக்கிறேனோ அதை வச்சுதான் நான் வளர்ச்சி அடைந்திருக்கிறேனா அல்லது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறேனா என்பதை நாம் உறுதி செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் கடக்கிற பொழுது நேற்றைக்கு இருந்ததை விட இன்னைக்கு நான் என்னுடைய நல்ல குணத்துல நான் மேம்பட்டிருக்கிறேனா என்பதை நாம ரீசெக் பண்ணி பார்க்கணும். ஆனா பெரும்பாலும் நம்ம அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அதை பத்தி என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில சிந்திக்கிறதே இல்லை. பொருளாதாரத்தை சிந்திக்கிறோம், குடும்ப வாழ்க்கையை சிந்திக்கிறோம், அன்றாட வாழ்க்கையின் பிரச்சனைகளை பத்தி சிந்திக்கிறோம். ஆனா என்னுடைய கேரக்டரை பத்தி, என்னிடத்துல எழக்கூடிய சிந்தனைகளை பற்றி, பிறரை பற்றி என்னுடைய பார்வையை பற்றி, ஒரு பிரச்சனை வருகிற பொழுது எனக்கு வரக்கூடிய பொறுமையை பற்றி, அல்லது கோபத்தை பற்றி, வெட்கத்தை பற்றி, இந்த மாதிரியாக எனக்குள்ள எழ வேண்டிய அந்த சிந்தனைகள், உணர்வுகள் இருக்குதுல்ல, அந்த குணங்கள் இருக்குல்ல, அந்த குணங்களை பத்தி பெரும்பாலும் அனலைஸ் பண்ணக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஆனா உண்மையில நாம அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டா நம்முடைய கேரக்டர், நம்முடைய குணம், நம்முடைய பண்பு, நம்முடைய சிந்தனையை தான். என்ன கேட்டா நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய காரியங்களை பத்தி ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கப்படுது. எதனால அதிகமான மக்கள் சொர்க்கத்துக்கு போறாங்க, சொர்க்கத்துக்கு செல்வதற்காக அழைத்து செல்லக்கூடிய காரணங்கள் எது அப்படின்னு நபிகளார் இடத்துல கேட்கப்படுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. ஒன்னு சொல்றாங்க தக்வல்லாஹ், அல்லாஹ்வின் மீதான அச்சம், இறையச்சம். யார் இறைவனை அஞ்சி வாழுகிறார்களோ, யாருடைய உள்ளத்துல இறைவன் மீதான பயம் உள்ளத்துல ஆழமா இருக்குதோ அப்படிப்பட்ட மனிதர்கள் அதிகமான பேர் சொர்க்கத்துல இருப்பாங்க. ஏன்னா இறையச்சம் ஒருத்தனுடைய உள்ளத்துல வந்துருச்சுன்னா அவருடைய வாழ்க்கையே மாறி போயிடும். அவர் தீமைகள்ல இருந்து விலகிடுவாரு, நன்மைகள் ஆர்வம் காட்டுவாரு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணி நடப்பாரு, அல்லாஹ்வுடைய தடைகள்ல இருந்து தன்னை விலக்கிக் கொள்வாரு. அதன் வழியாக அவங்க சொர்க்கத்துக்கு செல்வாங்க. முதல் காரணம் சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாங்க ஹுஸ்னுல் குலுகி, நல்ல குணத்தின் காரணமாக அதிகமான மக்கள் சொர்க்கத்திலே இருக்கிறார்கள். இறைவனை அஞ்சுகிற அச்ச உணர்வு மனிதர்களை எந்த அளவுக்கு அதிகமான பேரை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்குதோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத அளவுக்கு அடுத்து சொர்க்கத்துக்கு போறதுக்கான காரணம் எதுன்னு கேட்டா ஒரு மனுஷன் இருக்கிற நல்ல குணம் தான். கெட்ட குணம் நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும், நல்ல குணம் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நற்குணத்தினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு, வேல்யூ எவ்வளவு, அதனுடைய மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பெரும்பாலும் நாம நல்ல குணத்துக்கு வேல்யூ மதிப்பு போடவே இல்லை. நல்லவனா இருக்கிறதுனால என்னப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை தரம் குறைஞ்சதாக பார்க்கிறோமே தவிர அதனுடைய முக்கியத்துவத்தினுடைய வாழ்க்கையில நாம தனிமையில் அமர்ந்து யோசித்து பார்க்கிற பழக்கம் இடத்துல இல்லை.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல இருந்து நற்குணத்தை நீங்க நல்லா பாருங்க. அவங்களிடத்துல கேடு செஞ்சவங்களிடத்துல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு தீங்கு செஞ்சதுல தீங்குன்னு சொன்னா சாதாரண தீங்கு இல்லை, ஏதோ சின்ன அற்ப சொற்பமாக சில நாட்களுக்கு நினைச்சு பார்க்கிற மாதிரியான தீங்கு இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையில பெரும் பகுதியை அவங்களுடைய குடும்பத்தாரை விட்டு, தந்தையை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்கிற அளவிற்கு பெரிய துன்பத்தை செய்தவர்கள் அவருடைய சகோதரர்கள். கூட பிறந்த ஒரு தந்தைக்கு பிறந்த மக்கள் தான். ஆனாலும் கூட என்ன பண்ணிட்டாங்க, யூசுப் நபியின் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக யூசுப் நம்ம கூட இருந்தார்னா நம்ம தகப்பனார் நம்மளை நேசிக்க மாட்டாரு, அவருடைய அன்பு நம்ம பக்கம் கிடைக்காது, அப்ப யூசுப் நம்ம காலி பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு எந்த தப்பும் செய்யாத பாவமறியாத இந்த பாலகனை சின்ன வயசுல குழந்தை பருவத்துல சிறுபிராயத்துல கொண்டு போய் கொலை பண்றதுக்காண்டி ட்ரை பண்ணி கடைசியில ஒரு பாலுங்கடத்துல தள்ளி விட்டுட்டு வந்துட்டாங்க. பாலுங்கடத்துல தள்ளி விட்டதுடைய ரிசல்ட் என்ன? அதோடு அவங்களுடைய குடும்பத்தை விட்டு அவங்க பிரிஞ்சு போய் பல வருட காலம் ஒரு அனாதையை போல வாழுகிற ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்பட்டு போச்சு. காலங்கள்லாம் ஓடுகிறது. ஒரு கட்டம் வருகிறது, யூசுப் நபி ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயில இருந்து வெளியில வந்தாங்க. வெளியே வந்த பிறகு அந்த கருவூலத்தினுடைய பொறுப்பாளராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நியமிக்கப்பட்டாங்க. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் யூசுப் நபியினுடைய சகோதரர்களும் அவங்க வாழக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்படுது. அந்த பஞ்சத்தை நீக்குவதற்கான உணவு பொருட்கள் எங்க இருக்குன்னு பார்த்தா எகிப்துல தான் கிடைக்குது. அப்ப எகிப்துல போய் அங்க இருக்கிற உணவு தானியங்களை வாங்கிட்டு வருவோம்னு சகோதரர்கள் எல்லாரும் ஒரு டீமா பயணப்பட்டு வர்றாங்க. வந்தா யூசுப் நபி சின்ன பிள்ளையா இருந்தவங்க இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டாங்க. அண்ணமார் யாருக்கும் அடையாளம் தெரியல. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்களுடைய சகோதரர்கள் எல்லாரும் அடையாளம் கண்டு கொண்டாங்க. யார் இவங்க வந்திருக்கிறதெல்லாம் நம்ம அண்ணன் தம்பி மாதிரி தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, காலஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பி யூசுஃப வாஹி, உங்களுக்கு நினைவு இருக்குதா? நீங்க இதுக்கு முன்னாடி யூசுஃபையும் யூசுஃபுடைய சகோதரனையும் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவு இருக்குதா அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. கேட்ட உடனே அண்ணமாருக்கு தெரிஞ்சிருச்சு, யூசுஃபை பத்தி கேட்கறதா இருந்தா யூசுஃபை தவிர வேற யாரும் கேட்க முடியாது. ஏன்னா நம்ம எங்கேயோ வந்திருக்கிறோம், நம்ம வாழக்கூடிய ஊர் எங்கேயோ இருக்குது, எகிப்து எங்கேயோ இருக்குது. அப்ப யூசுஃப்ன்ற ஒருத்தரை பத்தி நம்ம கூட பிறந்த நம்ம தம்பியை பத்தி கேட்கறதா இருந்தா அது யூசுஃபாக இருந்தால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாரா இருந்தாலும் அந்த கேள்வியை கேட்க முடியாது அப்படின்னு உடனே உடனே அவங்க கேட்கிறாங்க, அந்த யூசுப், நீ தான் யூசுஃபா? யூசுப் நபி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், அன யூசுப் வஹாதா அஹி கத் மன்னல்லாஹு அலைனா இன்னஹு மை யத்தகி வயஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுலிஉ அஜ்ரல் முஹ்சினீன். ஆமாம், நான் தான் யூசுப், அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்திருக்கிறார். இதோ என்னுடைய சகோதரர், ரெண்டு தாய் பிள்ளைங்க, ஒரு தந்தை ரெண்டு தாய். அப்ப ஒரு தாய்க்கு பிறந்த யூசுப் நபியும் அவருடைய சகோதரர் ரெண்டு பேரும் இங்க இருக்கிறாங்க. யூசுப் நபி சொன்னாங்க, கத் மன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். இன்னஹு மை யத்தகி வயஸ்பிர், யார் அவனை அஞ்சி பொறுமையோடு இருக்கிறார்களோ, ஃபைன்னல்லாஹ லா யுலிஉ அஜ்ரல் முஹ்சினீன், அப்படிப்பட்டவர்களுடைய அந்த நன்மை செய்யக்கூடியவர்களின் நன்மைகளை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்க மாட்டான் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. இப்ப அவங்க கேட்கிற கேள்வியில அந்த ஒரு அருமையான வார்த்தையை சேர்த்து கேட்கிறாங்க. காலஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பி யூசுஃப வ அஹீஹி இது அன்தும் ஜாஹிலூன். ஒரு பெரிய கேடு செஞ்சு துன்பம் பண்ணி துரோகம் பண்ணி அநியாயம் பண்ணி குடும்பத்தை விட்டு தன்னுடைய சகோதரனை, சொந்த சகோதரனை தூக்கி எறிஞ்ச அந்த துரோகிகள் வந்து நிக்கிறாங்க. அவங்க மேல கோபமும் வெறுப்பும் வருவது இயல்பானது, சாதாரணமானது. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய வார்த்தைகளை பொறுக்கி எடுத்து பயன்படுத்துகிறார்கள். அதிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் யூசுஃபையும் யூசுஃபுடைய சகோதரர்களையும் என்ன செய்தீர்கள் தெரியுமா என்று முட்டையாக கேட்கல. இது அன்தும் ஜாஹிலூன், நீங்கள் அறியாமல் இருந்த காலத்திலே என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்களா? கேட்கிற பொழுதே கேள்வி எப்படி வருது? நீ தெரியாம தான் செஞ்ச, தெரிஞ்சு செய்யல. அன்னைக்கு நீ செஞ்சது உண்மையில அறியாமையில் நிகழ்ந்தது. உனக்கு அறிவு இருந்திருந்தால், என்னை பத்தி நீ யோசிச்சிருந்தால், அந்த சூழலை பத்தி யோசிச்சிருந்தா எனக்கு இந்த தண்டனையை கொடுக்கணும்னு நீ நினைச்சே பார்த்திருக்க மாட்டியே. எனக்கு தண்டனை கொடுக்கறதா இருந்தா நான் என்ன தப்பு செஞ்சேன்னு நீ பார்க்கணும்ல. நான் எந்த தப்புமே செய்யலையே. தப்பு செய்யாத ஒருத்தர் தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சு செய்யல, அறியாமையில் செய்த. அன்தும் ஜாஹிலூன், அறியாமையிலே இருந்த பொழுது அறியாமை காலத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை யோசித்தீர்களா? சொல்லிட்டு மேலும் சொல்றாங்க, காலு லகால லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இந்த நாளில் எந்த பழிவாங்குதலும் இல்லை. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் இரக்கம் காட்டுகிறவர்களில் எல்லாம் மிகச்சிறந்த இரக்கமுடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், நான் பழி வாங்க மாட்டேன். தனக்கு கேடு செஞ்ச மக்கள் வந்து நிக்கிறாங்க, அவங்கள தண்டிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது, அவங்களுக்கு உணவு கொடுக்காமல் மறுப்பதற்கான எல்லா வகையான சகல அதிகாரமும் ஆற்றலும் பொருந்திய இடத்துல யூசுப் நபி இருக்கிறாங்க. கடந்த காலத்துல செஞ்ச துரோகத்தை பத்தி அநியாயத்தை பத்தி கொஞ்சம் கூட நினைக்காம அவங்களுக்கு தேவைப்படுற உணவை கொடுக்கறாங்க. நீங்க தெரியாம செஞ்சிட்டீங்கிறாங்க. அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும்னு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை பண்றாங்க. இன்னும் ஒருபடி மேலாய் போய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி யூசுப் நபியினுடைய தாய் எல்லாரும் எகிப்துக்கு வந்துடுறாங்க. பின்னாடி வந்ததுக்கு பிறகு யாக்கூப் நபி இடத்துல யூசுப் நபி பேசுகிறார்கள். பேசும்போது சொல்றாங்க, வரஃபா அபவைய அலல் அர்ஷி வ கர்வுலஹு சுஜ்ஜதா, ஒரு பெரிய சிம்மாசனத்தின் மீது தாயையும் தந்தையையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உட்கார வைத்து விட்டார்கள். அவர்கள் அத்தனை பேருமே யூசுப் நபியினுடைய அந்த அதிகாரத்திற்கு பணிந்து விட்டார்கள். யூசுப் நபி சொல்றாங்க, சின்ன வயசுல நான் ஒரு கனவு கண்டன, ஒரு சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் எனக்கு பணிவதை போல சுஜூது செய்வதை போல கனவு கண்டன. அந்த கனவுக்குரிய விளக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சொல்றாங்க, வஜாபிக்கும் மினல் பத்வி மின் பகதி அன்னஸக ஷைத்தானு பைனி வ பைன இஹ்வதி, எனக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் இடையிலே ஷைத்தான் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தியதற்கு பிறகு அல்லாஹ் இன்றைக்கு உங்களை ஊரிலிருந்து கொண்டு வந்து ஒன்றாக சேர்த்து விட்டான். நல்லா கவனிச்சு பாருங்க, தப்பு செஞ்சவங்க, நமக்கு கேடு செஞ்சவங்க வர்ற நேரத்துல நம்ம என்னைக்காவது ஷைத்தான் தான் இந்த கேட்டுக்கு காரணம், அவன் தான் தூண்டி விட்டு இந்த வேலையை செஞ்சிட்டான், இந்த மக்கள் நல்ல மக்கள் தான், இவங்க கெட்ட வேலையை செய்யறதுக்கு காரணம் இவங்களுக்கு பின்னாடி தூண்டி விட்ட ஷைத்தான் தான் என்று யோசித்திருக்கிறோமா? எல்லா யோசனையும் எல்லாருடைய நினைப்பு எப்படி இருக்குது? இவன் தான் அயோக்கிய பையன், கேடு கட்டவன், திருட்டு பையன், ஏமாத்துறவன். நம்ம கோபம் முழுக்கவே நமக்கு தீங்கு செய்தவர்கள் மேல மட்டும்தான் நிக்குது. அந்த யூசுப் நபியினுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பார்த்தா, அவங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை யோசிக்கிறாங்க. ஏன் இவங்க தப்பு செஞ்சாங்க, எதன் காரணமாக இவங்க அந்த தீமையில ஈடுபட்டாங்க, என்னை கொண்டு போய் ஒரு கிணத்துல தள்ளணும் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு ஏன் ஏற்பட்டுச்சு? இயல்புல ஏற்பட்டதில்லை, பின்னாடி இருந்த ஷைத்தான் இவங்களை தூண்டி விட்டுருக்கிறான். அந்த ஷைத்தானுடைய சிந்தனைக்கு இவங்க பலியாயிட்டாங்க. நாம குற்றம் பிடிக்க வேண்டியது, நாம் கவனமாக இருக்க வேண்டியது, நாம் எடுத்து சொல்ல வேண்டியது, நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டியது இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுக்கு பின்னால் ஒரு ஷைத்தான் இருந்து இவர்களை தூண்டி விட்டிருக்கிறான் என்பதை இவர்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு யூசுப் நபி நினைக்கிறார். எவ்வளவு பெரிய பாடம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில அன்றாடம் தினசரி வாரத்துல ஒரு தடவையாவது இப்படிப்பட்ட தீமைகளை, துரோகிகளை, கேடு செய்யக்கூடியவர்களை, தவறிழைக்கக்கூடியவர்களை பார்க்காம நம்ம வாழ்க்கையில ஒரு வாரம் கூட கிடையாது. ஆனா எந்த கட்டத்திலாவது தீங்கு செய்தவர்கள் ஏன் செய்தார்கள்? அவங்க நல்ல மக்கள் தானே, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்கள அப்படி தப்பு செய்ய வச்சிருச்சு. நம்ம அவங்களுக்கு இரக்கம் காட்டுவோம், அவங்க மேல ஒரு அக்கறை செலுத்துவோம், அவங்களும் நாமளும் சேர்ந்து இருக்கிற முயற்சி எடுப்போம் என்று நாம் யோசிச்சிருக்கிறோமா? அல்லது எப்ப பார்த்தாலும் அவன் எனக்கு கேடு பண்ணிட்டான், அவனை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன், நான் உண்டு இல்லைன்னு பார்க்க பண்றேன் பாரு, நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன் பாரு. ஒரு சகோதரத்துவம் குறைந்து குறைந்து போக எங்க பார்த்தாலும் அந்த பேச்சு இருக்கு. இஸ்லாம் சகோதரத்துவத்தை ரொம்ப வலியுறுத்துது. ஆனால் முஸ்லீம்களிடத்துல சகோதரத்துவத்தை பார்க்க முடியல, முஸ்லீம் அமைப்புகளுக்கு இடையில சகோதரத்துவத்தை பார்க்க முடியல, முஸ்லீம் குடும்பங்களுக்கு இடையில சகோதரத்துவத்தை பார்க்க முடியல. அற்பத்தில் அற்பமான காரியங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடியவர்களாக, பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக, தீங்கிழைக்கக்கூடியவர்களாக, பழிவாங்கக்கூடியவர்களாக, அதுல இருந்து நம்மளை விடுதலை பண்ணணும்னு மார்க்கம் திரும்ப திரும்ப வலியுறுத்து. இன்னமல் மூமினூன இஹ்வா, மூமின்கள் எல்லாரும் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹூ பைன அகவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு இடையில நீங்கள் இணக்கத்தை உண்டாக்குங்கள், அன்பை நேசத்தை ஏற்படுத்துங்கள். நாம இதற்காக எவ்வளவு நமக்கு இடையில ஒரு தீமை நடந்துருச்சு, ஒரு தப்பு நடந்துருச்சு, நமக்கு நம்முடைய சகோதரர்களுக்கு இடையில பிணக்கு உண்டாயிடுச்சு. இந்த பிணக்கை சரி செய்வதற்கு நாம் எடுத்த முயற்சிகள் எவ்வளவு? அதை கொளுத்தி போட்டு மேலும் மேலும் டெவலப் பண்றதுக்கு எவ்வளவோ வேலைகளை செய்யறோம். இந்த பிணக்கை சரி பண்ணி ரெண்டு பேரும் ஒன்னா சேரணுமே. அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? நீங்க உங்களுக்கு அன்பு செலுத்துறவங்களோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு பேரு உறவை பேன்றதா அர்த்தம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில் மன் கத்தாக்க வாஃபு அம்மன் வலமக்க வா சிஞ்சிலா மன் நஸா இலைக்க. சில் மன் கத்தாக்க, உன்னை எவன் வெட்டி விடுகிறானோ துண்டித்திருக்கிறானோ அவனோடு நீ சேர்ந்து நில்.
இன்னைக்கு நம்ம யாரோடு சேர்ந்து இருக்கிறோம்? வெட்டி நிக்கிற சேர்ந்தே கற்பனையே பண்ண மாட்டோம். அவன் தான் வெட்டி விடுறானே, அவன் தான் வேண்டாங்கிறானே, அவன் தான் விலகி நிக்கிறானே. சரி, அவன் விலகி நிக்கிறான், நீ சேர்வதற்கு என்ன செய்தாய்? இந்த கேள்விக்கு நம்ம இடத்துல நான் ஏன்ப்பா செய்யணும்? அவன் தானே போனா போக வேண்டியதானே, எனக்கு என்ன வந்துச்சு? இதுதான் நம்முடைய பதிலா இருக்குது. ஆனா நபிகளாருடைய போதனை என்ன? சில் மன் கத்தாக்க, உன்னை எவன் வெட்டினாலும் அவனை நீ சேர்ந்துரு. வாஃபு அம்மன் லலமக்க, உனக்கு எவன் அநியாயம் பண்ணினாலும் அவனை மன்னிச்சிரு. வாஹசின் இலாமன் அசா இலைக்க, உனக்கு யாரு தீங்கு செஞ்சாலோ அவனுக்கு நீ உபகாரம் செய். குர்ஆன்ல அற்புதமா அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். நீ ஒருத்தனை விரோதி விரோதின்னு வச்சுக்கிட்டே இருக்கிற, காலத்துக்கும் அவனை விரோதியாவே வைக்கணும் நீ ஏன் முயற்சி எடுக்கிற? ஏன் நினைக்கிற? விரோதி தான், பகைவன் தான், பகைவன் நண்பனாக கூடாதா? உலகம் எல்லாமே நிரந்தரமானதா? இன்னைக்கு எவன் நண்பனோ அவன் சாகிற வரைக்கும் உங்களுக்கு நண்பனா இருப்பானா? இன்னைக்கு எவன் எதிரியோ அவன் சாகிற வரைக்கும் எதிரியா இருப்பானா? இன்னைக்கு எவன் உங்களுக்கு தோழனோ சாகிற வரைக்கும் உங்களுடைய நட்புல அவன் நீடித்துக் கொண்டிருப்பானா? வாழ்க்கையில உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லையே, எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு மாறுது, நாளைக்கு இருக்கிறது திரும்ப நாளை மறுநாள் மீண்டும் மாறுது. அப்ப நீ ஏன் மாற்றத்துக்கு ஏன் முயற்சி எடுக்க மறுக்கிறீர்கள்? அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், அப்படி பகைவன் பகைவன் ஒருத்தனை வச்சிருக்க தெரியுமா? அவனை வெறுமனே பகைவனா வச்சிருக்கிறதுனால உனக்கு நிம்மதி இல்ல, அவனுக்கு நிம்மதி இல்ல, ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ்வதற்கு நான் ஒரு வழி சொல்லி தரேன். என்ன வழி தெரியுமா? இது பில்லதி ஹியா ஹசன். உங்களுக்கு இடையில ஏற்பட்டிருக்கிற அந்த பகையை நன்மையை கொண்டு தடுத்து நிறுத்துங்கள். யார் உங்களுக்கு பகைவனோ, யார் உங்களுக்கு எதிரியோ, யார் உங்களுக்கு விரோதியோ, அந்த விரோதிக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். ஃபைதல்லதி பைனக வ பைனஹு அதாவா. அப்படி நீங்க நன்மை செய்தால் யாருக்கும் உங்களுக்கும் இடையிலே பகைமை இருந்ததோ கஅன்னஹு வலியுன் ஹமீம், குறித்துக் கொள்ளுங்கள், அவர்கள் உங்களின் உற்ற நண்பர்களை போல மாறிவிடுவார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் இது போல என் வாழ்வில் என் பகையை அழிப்பதற்கு என்னுடைய பலத்தை பெருக்கி இருக்கிறேன். யாரை வச்சு அழிக்கலாம்? ஊர்ல பெரியவங்களை சொல்லி அவனை கட்டுப்படுத்தலாமா? போலீஸ்ல போய் அவனை கண்ட்ரோல் பண்ணலாமா? அவனுக்கு நடந்துகிட்டு இருக்கிற வியாபாரத்தை சீர்குலைவு பண்ணி அவனை கீழே இறக்கலாமா? அப்படி எல்லாம் யோசிக்கிறலாம. என்றைக்காவது அவனுக்கு ஏதேனும் ஒரு நன்மையை செய்து அந்த நன்மையின் வழியாக அவனை நாம் நண்பனாக்கி கொள்ளலாம் என்று நம்முடைய எதிரிகளை குறித்து, நம்முடைய துரோகிகளை குறித்து, நமக்கு கேடு செய்தவர்களை குறித்து என்றைக்காவது யோசித்திருக்கிறோமா?
அண்ணல் பெருமகனாருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த கொள்கை ரீதியான எதிரிகளை தவிர வேறு யாருமே எதிரி கிடையாது. ஏக இறைவனை ஏற்றோர் மறுத்தோர் என்ற பட்டியலை பிரிவினையை தவிர வேறு எந்த பிரிவுகளும் வேறு எந்த எதிர்ப்புகளும் நபிகளாருக்கு கிடையவே கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? நபிகளாருடைய கேரக்டர், நபிகளாருடைய குணம். நபிகளாருக்கு கேடு செஞ்ச, ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்ச எல்லாரும் அவங்கள சுத்தி இருந்தாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனே தப்பு செஞ்ச ஆளை மட்டுமே பார்க்கல, அவன் ஏன் தப்பு செஞ்சான் அவனுக்கு பின்னாடி யோசிப்பாங்க. நம்ம பார்வை எல்லாமே அது மட்டும்தான். திருடிட்டான், முடிஞ்சிச்சு. இவ்வளவு நாள் விசுவாசமா இருந்தான், 15 வருஷம் விசுவாசமா இருந்தான், 20 வருஷம் விசுவாசமா இருந்தான். திடீர்னு ஒரு நாள் சேர்த்து வச்சிருந்த பணத்தை 1 லட்சம் ரூபாய் தூக்கிட்டு ஓடிட்டான், தூக்கிட்டு ஓடிட்டான் என்கிற அந்த குற்றச்சாட்டை தவிர வேற எந்த பேச்சு நம்மிடத்துல இல்ல. ஆனால் நபிகளாரிடத்துல அப்படி ஒரு காரியம் நடந்தால் அவன் ஏன் தூக்கி சென்றான், அந்த தூக்கி சென்றதற்கான காரணத்தை சரி செய்வதன் வழியாக இவனிடத்திலே ஏற்பட்டிருக்கிற பிழையை சீர் செய்ய வேண்டும் என்பது நபிகளாரின் பார்வை. எந்த பிரச்சனை வந்தாலும் ரசூலுல்லாஹ் டைரக்டா அந்த ஆளை பார்க்க மாட்டாங்க, அந்த ஆளுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை தேடுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் நீங்க பாருங்க. ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வந்தாரு, ஒண்ணு கடிச்சிட்டாரு, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ். தப்பு செஞ்சுட்டா நம்ம பார்வையில என்ன, ஐயோ பள்ளிவாசல் சுத்தமான இடம், நீட் பண்ணி வச்சிருக்கிறோம், அல்லாஹ் தொழுகிறதுக்கான இடம், வந்து அசிங்கப்படுத்தி விட்டாரே, நம்ம பார்வை அது மட்டும்தான். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய பார்வை, இவன் ஏன் இருந்தான் தெரியுமா? இது பள்ளிவாசல் நமக்கு தெரியல, இது தொழுகிற இடம்னு தெரியல, ஒரு அறியாமையில செஞ்சிருக்கான். அறியாமையில செஞ்சதை போய் கண்டிக்கிறதுல என்ன அர்த்தம்? அறியாமையில் இருந்தால் அறிவு போட்டணும். சிறுநீர் கழிச்சு முடிச்ச உடனே அவனை கூப்பிடுறாங்க. இன்ன ஹாதிஹில் மசாஜித் லா தஸ்லுஹு லி ஷைஇன் மினல் கத்ரி வல் பௌலி வல் ஹலா. தோழரே தம்பி, இது பள்ளிவாசல்பா. பள்ளிவாசல்ல அழுக்காக்குறது, அசுத்தப்படுத்துறது, சிறுநீர் கழிக்கிறது, மலங்கழிப்பது, அதுவெல்லாம் இந்த பள்ளியிலே செய்யக்கூடாதப்பா. இன்னமாகிய லிகிராத்தில் குர்ஆன், இந்த இடத்திலே அமர்ந்து திருமறை குர்ஆனை ஓத வேண்டும். வதிக்ரில்லா, அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். வஸ்ஸலா, இறைவனை தொழ வேண்டும். அதற்காக தயாரிக்கப்பட்டிருக்கிற இடம் இது, அசுத்தம் செய்வதற்குரிய இடமில்லை சொல்லி நபிகளார் அனுப்பிட்டாங்க. நல்லா யோசிங்க, நமக்கு சிறுநீர் கழிச்சதை மட்டும் பார்க்கிறோம், கோபம் வருது. ரசூலுல்லாஹ்வுக்கு கோபம் வரல. ஏன்னா அவன் அந்த சிறுநீர் கழிச்சதுக்கு பின்னாடி உள்ள காரணத்தை பார்த்தாங்க, கோபம் வரல. எப்போதுமே பிரச்சனைக்கு பின்னாடி உள்ள காரணத்தை தேடி பார்த்தா நம்முடைய கோபமும் அடங்கி போயிடும். ஒரு நாள் சஹாபாக்கள் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் தும்மல் போடுறாரு, அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாரு. தொழுதுகிட்டு இருக்கிற ஒரு சஹாபி இரஹமுக்கல்லாங்கிறார். தொழுதுகிட்டு இருக்கும்போதே இரஹமுக்கல்லா. பக்கத்துல உட்கார்ந்துருக்க சஹாபாக்களுக்கு கோபம் வருது, ஏன்னா தொழுதுகிட்டு இருக்க மனுஷன் இரஹமுக்கல்லா, ஏ தொழும்போது சொல்லலாமா? உஷு உஷுங்கிறாங்க, சத்தம் பேட்ச்.
அவருக்கு புரியல, என்ன என்ன சொல், திரும்பவும் கேட்கிறார். இரஹமுக்கல்லா சொன்னதோடு விடல, என்னப்பா ஆச்சு உச்சிங்கிறீங்களே என்ன? திரும்பவும் தொடைய தொடைய தட்டுறாங்க. அவரு சொல்றாரு, என்ன ரொம்ப தான் பண்ணுதாங்க என்னன்னு. எல்லாருக்கும் கோபம் மட்டுமே வருது. தொழுதுகிட்டு இருக்கான் மனுஷன். சரி இரஹமுக்கல்லா சொன்னா வாயை பொத்துனான்னு சைகை பண்ணுனா அதோட பொத்திக்கிட்டு இருக்காம திரும்பவும் பாரு, கோபம் மட்டுமே மிச்சம் இருக்கு. எல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரச்சனை ரசூலுல்லாஹிடத்துல வருது. தொழுகையெல்லாம் முடிஞ்ச பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபமே வரல. ஏன் தெரியுமா? இவர் ஏன் தொழுகையில பேசினாரு? தொழுகையில் பேசிவிட வேண்டும், அது என்ன பெரிய தொழுகை, நான் பேசத்தான் செய்வேன் அப்படியே பேசினாரு. தொழுகையில பேசக்கூடாதுங்கிற சட்டம் தெரியல, தெரியாம பேசியிருக்கிறாரு. இவர்கிட்ட போய் நின்றுட்டு கோவப்படுறது என்ன நியாயம் இருக்கு? அவரை கூட்டி வச்சு பாடம் நடத்துறாங்க. அந்த நபித்தோழர் சொல்கிறார் தன்னுடைய வாழ்க்கையிலே, மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன தஅலீமன் மின்ஹு. நான் என் வாழ்க்கையிலே அதற்கு முன்னரோ அதற்கு பின்னரோ நபிகளாரை போல பாடம் நடத்துகிற ஒரு நல்ல ஆசிரியரை என் வாழ்வில் நான் கண்டதே இல்லை. சொல்லிட்டு மேலும் சொல்றார், மா கஹரணி வலா லரவணி வலா சதமணி, என்னை விரட்டவில்லை, என்னை அடிக்கவில்லை, என்னை ஏசவில்லை. மாறாக சொன்னார்கள், இன்ன ஹாதிஹி ஸலாத் லா யஸ்லுஹு லி ஷைஇம் மின் கலாமின் நாஸ். தொழுகை என்பது அதிலே மக்களோடு பேசுவது தகாது, ஏனெனில் நீ இறைவனோடு பேசிக் கொண்டிருக்கிறாய். தக்பீர் கட்டிட்டேன்னா அல்லாஹ்விடத்துல பேசுறேன்னு அர்த்தம். அல்லாஹ்விட பேசிக்கிட்டு இருக்கும்போது அடியாருடைய தொடர்பு இருக்கக்கூடாதுப்பா. என்னமா ஹுவ தஸ்பீஹ் வ தக்பீர் வ கிராத்தில் குர்ஆன். அங்கே இறைவனை துதிக்க வேண்டும், இறைவனை பெருமைப்படுத்த வேண்டும், இறைமறையை ஓத வேண்டும். இதுதான் தொழுகைக்குள்ள சட்டமே தவிர மனிதர்களோடு உரையாடுவது தகாது நபிகளார் சொல்லி அனுப்புகிறார். என்னத்தை பார்த்தாங்க? அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை தேடினாங்க. பிரச்சனை சால்வ். ஒரு சஹாபி மதீனாவுக்கு வந்துகிட்டு இருந்தார். கடுமையான பசி, தாங்க முடியல. ஒரு தோட்டம் இருக்குது, தோட்டத்துக்குள்ள தானியங்கள்லாம் விளைஞ்சு கிடக்குது. தோட்டம் யாருடைய தோட்டமோ தெரியல. உள்ள நுழைஞ்சிட்டாரு, அள்ளி எல்லாத்தையும் வயிறு நிறைய அளவுக்கு நல்லா சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டு முடிச்சு வெளியே வரும்பொழுது பார்த்தா தோட்டக்காரர் பார்த்துட்டாரு. யாரு வீட்டு தோட்டத்துல யாரா வந்து திங்கிறதே, கட்டி வச்சு உரிச்சிட்டார். அடினா அடி, அப்படி ஒரு அடி. அவர்கிட்ட இருந்த பொருட்களையும் பிடுங்கி ட்ரெஸ் எல்லாம் பிடுங்கிட்டு ஆளை வெளியே அனுப்பிட்டார். இவர் நேரா மதீனாவுக்கு வந்தவர் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். இந்த மாதிரி ஆள் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா? அடுத்தவன் தோட்டத்துக்குள்ள போய் அவருடைய அனுமதி இல்லாம அங்க இருக்கிற தானியத்தை தின்னுட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க, வாய் பத்திட்டு போயிருவாங்க. ஆனா இவரு கம்ப்ளைண்ட் ரசூலுல்லாஹ் கிட்ட வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் தோட்டக்காரரை கூப்பிட்டு விடுறாங்க. நம்ம எல்லாரும் யார் மேல கோவப்படுவோம்? என்னதான் இருந்தாலும் தோட்டக்காரத்துல கேட்காம நீ எப்படிடா தின்ன? நம்ம கேள்வி இதுதான். ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல. தோட்டக்காரரை கூப்பிட்டாங்க. ஏற்கனவே எவ்வளவு சாப்பிட்டாரு, அதே மாதிரி இன்னொரு பங்கு அவருக்கு கொடுத்து அனுப்பு. ஏன் தெரியுமா?
அவன் உன் தோட்டத்துல அத்துமீறி தின்னான்றதை நீ பாக்குற, அவன் ஏன் தின்னான்னு நான் பாக்குறேன். ஆளை பாரு, பசியில பட்டினியில வறுமையில நீ மூடையில கெட்டி வச்சிருந்த உன் சொத்தை எடுத்து திங்கல, அப்படியே பூமியில இருந்து விளைஞ்சு நிக்கிற கதிர்களை பறிச்சு திங்கிறான். இஸ்லாமிய சட்டத்தை தான் பசியோடு இருக்கிறவன் விளைஞ்சு நிற்கிற விளைநிலங்கள்ல அப்படியே எடுத்து தன்னுடைய பசியை போக்கிக் கொள்வதற்காக சாப்பிட்டால் அவன் மீது குற்றமில்லை. இஸ்லாமிய நீதிமன்றத்திலே அவனுக்கு தண்டனை கிடையவே கிடையாது. என் தம்பி வீட்டுல இருக்காமனு சேர்த்து எடுத்து வச்சுட்டு போயிட்டான், அதுக்கு போட்டுருவாங்க. உன் பசிக்கு மட்டும் திங்கலாமே தவிர வீட்டுல உள்ளவனுக்கெல்லாம் சேர்த்து எடுத்து கெட்டிட்டு போறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இங்க பிரச்சனை எப்படி ரசூலுல்லாஹ் அணுகினார்கள்? தவறு செய்தவர் அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைந்தார், அனுமதி இல்லாமல் பறித்தார், அனுமதி இல்லாமல் சாப்பிட்டார் என்பது நபிகளாரின் பார்வையா? அவர் ஏன் சாப்பிட்டார் என்பது நபிகளாரின் பார்வையா? கொஞ்சம் நிதானமாக நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கேடு செய்தவர்கள், துன்பம் இழைத்தவர்களை இப்படி அவர்கள் ஏன் செய்தார்கள் என்பதை நோக்கி சிந்திக்க ஆரம்பித்தால் அதற்கு பல்வேறு காரணங்கள் கிடைக்கலாம். அறியாமை காரணமாக இருக்கலாம், பொறாமை காரணமாக இருக்கலாம், பேராசை காரணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த காரணத்திற்கு வைத்தியம் செய்வதன் வழியாக இந்த பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு காண ஆரம்பித்தால் நமக்கிடையிலே ஒரு சகோதரத்துவம் மலரும், அன்பு மலரும், பாசம் மலரும். இஸ்லாம் விரும்புகிற அந்த ஒற்றுமை நிலைத்து நிலை பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல பாடங்களையும் படிப்பினைகளையும் நமக்கு தந்தருள்வானாக.